வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பார்த்தா அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன வீடியோன்னு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி காளான் கடைக்கு தான் வந்திருக்கிறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜொமேட்டோ வேலை செய்கிறவங்க எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் கொடுக்குறதுக்காக நம்ம சரவணம்பட்டி தாண்டி இதோ இந்த ஏரியாவுக்கு தான் வந்திருந்தோம். ஆர்டர் கொடுத்துட்டு ரிட்டன் வரும்போது பார்த்திங்கன்னா இந்த காளான் கடை வந்து நம்ம பார்த்தோம். மழை வேறு பேஞ்சிக்கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா தூறிட்டே இருக்குது. சரி, குளிர் வேறு அடிக்குது. சரி, குளிருக்கு இதமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு காளான் சாப்பிட்லான்ட்டு காளான் கேட்டால் காளான் இல்லைன்ட்டார். பார்த்தீங்கன்னா நம்ம ஹிந்திக்காரர் தான் இந்த கடை நடத்திட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா சரி பேலாவது போடுன்னு சொல்லி பேல் ஒன்று வாங்கினேன். பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டைலில் போட்டு கொடுத்தாங்க, ஹிந்திக்காரங்க ஸ்டைலில். பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் பூரி, அப்புறம் பொரி, அப்புறம் வெங்காயமெல்லாம் போட்டு பட்டாணி குழம்புலாம் ஊற்றி கொடுப்பாங்க. ஆனால் இவங்க வந்து சோளம் போட்டு, அந்த ஓட்ஸ் சொல்லுவாங்க, ஓட்ஸ் மாதிரி போட்டு அதில் பூரி போட்டு பொரி போட்டு போட்டு தராங்க. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி செஞ்சால் எனக்கு ரொம்ப பிடிக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மழைக்கு இதமாக அந்த மாதிரி எதாவது கிடச்சா சாப்பிடுங்க. காளான் இந்த மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், மழைக்கு சூப்பராக இருக்கும் சொல்லிக்கிறேன். இதான் ஒரு சின்ன வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.